நாகை மாவட்டம், குறிப்பாக டெல்டா மாவட்டத்துக்கு தளபதி அவர்கள் வந்து இன்னைக்கு வருகை தராரு, மக்களிடம் உரையாற்ற போறாரு. கடந்த முறை பார்த்தீங்கன்னா எழுச்சி வெள்ளத்தில் வந்து மிதந்து வந்தார், நீங்களும் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு ப்ரோக்ராம் சார்ட் எதுவும் சேஞ்ச் பண்ணியிருக்காங்களா, இல்லை போன முறை மாதிரி இந்த மாதிரி இருக்குமா?
திட்டமிட்டபடி இந்த நிகழ்வு நடைபெற இருக்கு. பொதுவாகவே நாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா திரும்பிய திசையெல்லாம் கடலாடும், கடலோடு மீனவர்களின் உடல் விளையாடும். இந்த மீனவர்கள் வந்து சங்க இலக்கியத்துல பாடல்களில் தொடங்கி இப்போது இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் வரைக்கும் ஒரு பெரிய உழைப்பாளிகள், அவர்களினுடைய கோட்டையாக இருக்கக்கூடியது. இன்னொரு பக்கம் நீங்க சொன்ன மாதிரி இது ஒரு டெல்டா மண்ணு. இவங்களும் மீனவர்களும் விவசாயிகள் தான். நம்ம விவசாயிகள் மண்ணுல மீனவர்கள் என்ற விவசாயிகள் கடல்ல விவசாயம் செய்யறாங்க. சோ அவர்களினுடைய கோட்டையில அந்த கடல்ல, அன்பு கடல்ல தலைவர் திட்டமிட்டபடி வரப்போகிறார், மக்களை எல்லாம் சந்திக்க போகிறார். வரலாற்று சிறப்புமிக்க ஒரு உரைவீச்சு இருக்கிறது.
இப்போ கடந்த முறை பார்த்தீங்கன்னா தொண்டர்களுடைய எழுச்சி வந்து ரொம்ப பயங்கரமாக இருந்தது. அவர் வந்து வரதுக்கூடிய ஸ்பாட்லேயே பார்த்தீங்கன்னா தாமதமாக வரக்கூடிய சூழல் உருவாயிட்டு திட்டமிட்டபடி வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. பிளான் பண்ணியிருப்பீங்க, அது வர முடியாத சூழ்நிலை ஆயிடுச்சு. இந்த முறை இதுக்கு எதுவும் ஆல்டரேட் பண்ணியிருக்காங்களா?
அதான் வெளியில தெரியாத அன்சங்டு ஹீரோஸ் தான் பாருங்க, எவ்வளவு தன்னார்வலர்கள், சவுந்தரு, அமீது ஃபுல்லா மக்கள்லாம் இருக்காங்க. அவங்களே மக்களே என்ன பண்றாங்க, தன்னார்வலர்களா மாறி அந்த டிராபிக் அவங்களே ரெகுலேட் பண்ணிக்கிறாங்க. அவங்களே எந்த ஒரு இடத்துல ஏதோ ஒரு சின்ன சிக்கல் வந்தாலும் அதை சரி பண்ணிக்கிறாங்க. அதனால இப்படி பல விஷயங்கள் வந்து மக்களுடைய அன்பின் காரணமாக தான் நடக்குது. இது ஒரு தன்னெழுச்சி. நிர்வாகிகளை நாங்க கண்டுபிடிச்சிருவாங்க. நெல்லுப்பானா நிப்பாங்க, உட்காருனா உட்காருவாங்க, போனா போவாங்க, யோசிக்கவே மாட்டாங்க, எல்லா வேலையும் செய்வாங்க. பட் பொதுமக்களை வந்து நம்ம ரொம்ப இது அவங்க கிட்ட சொல்ல முடியாது. பட் அந்த அன்புக்கு நடுவுல அந்த அன்பு கடல் நீந்தி கொஞ்சம் வேகமா தலைவர் போறதுக்கு அவங்க கொஞ்சம் ஒத்துழைப்பு தந்தாங்கன்னா இன்னும் சௌரியமா இருக்கும்.
ஸோ இன்னைக்கு திட்டமிட்டபடி இரண்டு இடங்கள்லையுமே தலைவர் பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
திட்டமிட்டபடி நடக்கும், மிக சிறப்பாக நடக்கும். மறுபடியும் இது இந்த இடத்துல வந்து இப்படி ஒரு பேச்சு கேட்ட பிறகு, இப்படி ஒரு சம்பவம் நடந்த பிறகு அந்த புழுதி அடங்குவதற்கு இன்னொரு ஒரு வாரம் ஆகும். இனி வார வாரம் ஆற வாரம் தான். நன்றி.
ஸோ வார வாரம் அவர் பேசக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களுமே பார்த்தீங்கன்னா வந்து டிபேட்டாகவும் இல்லை மக்கள் மத்தியில் ஒரு பெரிய பேசு பொருளாகவும் மாறிட்டு இருக்கு. இன்றைய காலகட்டத்தில் வந்து இந்த டெல்டா மாவட்ட விவசாயிகள் சார்பாக தளபதி அவர்கள் என்ன பேசுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு? உங்களுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா? ஜென்ரல் என்ன பேச நினைக்கிறீங்க?
அவர் எழுச்சியின் முதல் முயற்சியே பரந்தூர் விவசாயிகளுக்கு தான் ஆரம்பித்தது. இப்போ வரைக்கும் அந்த பரந்தூர் விவசாயிகளினுடைய அந்த ஒரு 17 நீர்நிலைகளை இழந்து ஆற்று நீர் பாசனத்தை அடகு வைத்து இந்த மண்ணையும் மக்களையும் மலடாக்கும் மிகப்பெரிய வளர்ச்சின்ற பேர்ல போலி பசுமை வளர்ச்சிக்கு எதிராக பரந்தூர் மக்கள் போராடியதை தேசிய செய்தியாக, சர்வதேச செய்தியாக, இந்த மனித குலத்தின் வீழ்ச்சியின் அழிவினுடைய தொடக்கமாக உலகெங்கும் சென்று சேர்த்தவர் வெற்றி தலைவர் விஜய் அவர்கள் மட்டும்தான். அதனால எப்போதும் அவர் விவசாயிகளினுடைய செல்ல பிள்ளை, தமிழ்நாட்டின் தலைச்சன் பிள்ளை, தலைவிதியே மாற்றப் போகிற நாளைய தீர்ப்பு அவர்தான். மத்ததை வெயிட் அண்ட் வாட்ச். அங்க சந்திப்பா வாங்க.
Thank you.